பேங்க்ல இருக்க காசெல்லாம் கொள்ளையடிக்கிறதுக்காக டீமா சேர்ந்து செவுத்த Round ah cut பண்றாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா ஒரு இரும்பு நெட் இருக்கும். யாராச்சும் அதை தொட்டா அலாரம் அடிக்க ஆரம்பிச்சிரும். அதுல படாத மாதிரி ஒரு பைப்பை ஸ்ட்ரெயிட்டா லாக் பக்கத்துல கொண்டு போறாங்க. அதுல லிக்விட் ஊத்துன உடனே லாக்லாம் உடைய ஆரம்பிச்சிருது. அடுத்ததா பைப்போட மூடியை திறந்து விட்டுடுறாங்க. ஏகப்பட்ட தண்ணி வர ஆரம்பிக்குது. தண்ணியோட ஹைட் அதிகமாக அதிகமாக தண்ணி அந்த நெட்ல பட ஆரம்பிக்கும். இது காரணமா அலாரமும் அடிக்க ஆரம்பிச்சிரும். செக்யூரிட்டில என்ன நினைச்சுப்பாங்கன்னா தண்ணி அதிகமா வந்தனாலதான் அலாரம் அடிக்குது அப்படின்னு நினைச்சு அலாரத்தை ஆஃப் பண்ணிடுவாங்க. அடுத்ததா அதுல இருக்க காசெல்லாம் எடுக்கிறதுக்காக பேங்கோட மேனேஜருக்கு ஃபோன் பண்றாங்க. இந்த விஷயம் தெரிஞ்ச உடனே அவங்களும் கார் எடுத்துட்டு ஸ்பீடா வந்துட்டு இருக்கும்போது ஒரு மரம் நடுவுல விழுந்துரும். அந்த மரம் விழுகிறதுக்கான காரணமும் அந்த டீம்ல இருக்க ஒரு பொண்ணு தான். அந்த Bank மேனேஜர் எந்த வழியா வருவாங்கன்னு நோட் பண்ணி வச்சு கரெக்டா அவங்க வரும்போது மரத்தை விழுக வச்சிருக்கா. இதன் காரணமா அவங்க வரக்கு இன்னும் லேட் ஆகும். தண்ணி அதிகமானனால பவர் சப்ளை கட் ஆயிரும். இதுதான் கரெக்டான டைமா இருக்கும்னு அந்த ஆள் உள்ள போறான். அந்த நட்டை கொஞ்சம் கொஞ்சமா கட் பண்ணி எப்படியோ உள்ள போயிடுறான். அதுக்கப்புறம் அந்த லாக்கரை திறந்து உள்ள இருக்க எல்லா நகையும் எடுத்து பாக்குறான். அந்த நேரத்துல கரெக்டா போலீஸ் வந்துருவாங்க. யாராவது திருடுற வேலையா தான் இருக்குன்னு சொல்லிட்டு ஃபுல்லா செக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. பேங்கோட மேப் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமா டீம் பிரிச்சு எல்லாத்தையும் அனுப்பி வைக்கிறாங்க. இந்த ஆளு எல்லா காசு எல்லா பொருளையும் எடுத்துட்டு வந்த வழியில போகாம வேற ஒரு வழியா தப்பிச்சு போயிடுறான். அந்த போலீஸால இவனை கண்டுபிடிக்கவே முடியாது. இவங்களோட பிளானும் சக்சஸ் ஆயிரும்.